Agni4 India திடீரென ஒரு அணு ஆயுதத்தை கூட சுமக்கும் சக்தி கொண்ட ஒரு ஏவுகணையை சோதனை நடத்தியிருக்கிறது. இந்தியாவையே ஏன் ஆசியாவையே மட்டுமல்ல, உலகத்துக்கே இது ஒரு ஜர்கு கொடுத்திருக்கிறது, ஒரு நடுக்கத்தை உருவாக்கியிருக்கிறது. வல்லரசு நாயகர்களின் புருவங்கள் நெளிய ஆரம்பித்திருக்கின்றன. இது ஏற்கனவே சோதனை செய்து வெற்றி கண்டு நிரூபிக்கப்பட்ட ஏவுகணை தான். அப்படி இருந்தும் அணுசக்தி திறன் கொண்ட இதன் பாயும் தூரம் 4000 கிலோமீட்டர். திடீரென இந்தியா எடுத்து இதன் சோதனை செய்ததன் அல்லது இதை உலகறிய செய்து சோதனை செய்திருப்பதன் காரணம் அல்லது அதன் இருப்பை தெரிவித்ததன் நோக்கம் என்னவாக இருக்கும் என்ற அடக்கிய ஓசையில் பேச்சுக்கள் எங்கும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. இத்துடன் இராணுவ அமைச்சர் கூறியிருக்கும் ஒரு வாசகமும் சேர்த்து பார்க்கப்பட வேண்டும் என்றுதான் தோன்றுகிறது. அப்படி பார்க்கும்போது என்ன நடக்கிறது, நாம் என்ன எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது? போர் என்ற பேச்சுக்கள் ஏன் அடிக்கடி வந்து போகின்றன தற்போதைய சூழலில்? வாருங்கள், விவரமாக பார்ப்போம். நமது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் சொல்கிறார், இந்தியா எப்போதும் அமைதியையும் சமாதானத்தையும் விரும்புகின்ற ஒரு நாடு, அதற்காக வாதம் செய்கின்ற நாடு. அதனால் இந்த சமாதானத்தை நிலைநிறுத்துவதற்கு நாம் போருக்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று அழுத்தமாக குறிப்பிடுகிறார். அதோடு அக்கம் பக்கம் நாடுகளில் நடக்கும் நிகழ்வுகளை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதும் மிக அவசியமும் என்கிறார். இவர் இப்படி கூறியதை தொடர்ந்துதான் அணு ஆயுதம் தாங்கும் சக்தி கொண்ட ஏவுகணையை, அதாவது அக்னி 4ஐ கடந்த வெள்ளிக்கிழமை நமது இந்தியா நடத்தியிருக்கிறது. agni4 என்பது 4000 கிலோமீட்டர் பாயும் சக்தி கொண்ட இன்டர்மீடியட் ரேஞ்சிங் பலாஸ்டிக் மிசைல் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒடிசாவில் நடத்தப்பட்ட இந்த சோதனை வெற்றி என்று நேஷனல் கமிட்டி ஆஃப் அகாடமியா என்கின்ற NCA அமைப்பு கூறுகிறது. சுமார் 20 மீட்டர், அதாவது 66 அடி நீளமும் 17,000 கிலோ எடையும் கொண்டது இந்த ஏவுகணை. இதற்கு 1000 கிலோவிற்கு மேல் ஒர்க்ஹெட், அதாவது வெடிப்பொருளையோ ஆயுதத்தையோ சுமந்து செல்லும் சக்தி கொண்டது, திறன் கொண்டது இந்த ஏவுகணை. இந்த ஏவுகணை சாதாரணமானதல்ல. நம் எல்லை நாடுகள் எல்லாமே இந்த அக்னி போருக்கு பயப்படுவார்கள். அதற்கு காரணம் இருக்கிறது. சீனாவின் முக்கிய நகரங்கள் முழுவதும் இல்லை என்றாலும் முக்கிய நகரங்கள் உட்பட பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் முழுதும் இந்த மிசைலின் பாயும் சக்தி திறனுக்கு உள்ளே வருகின்றன. இந்த ஒற்றை வகை மிசைல்களே போதும் நமது சுற்றுப்புறவாசிகளை கொஞ்சம் அடக்கி நிற்பாட்டுவதற்கு. தற்போது இந்தியா நடத்தியிருக்கும் இந்த சோதனைக்கு ஏன் அவசியம், ஏன் திடீரென எதிர்பாராமல் இந்த சோதனையை நடத்தியது என்ற பல கேள்விகளும் அனுமானங்களும் உலா வந்து கொண்டுதான் இருக்கின்றன. முக்கியமாக நினைப்பது சில நமது பக்கத்து நாடுகளின் ரகசிய நகர்வுகள் தான் இந்தியாவை உசுப்பி இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். நமது மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியதையும் சேர்த்து வைத்து பார்த்தால் கொஞ்சம் திகிலாகத்தான் இருக்கிறது. நாம் கொஞ்சம் பயப்படத்தான் வேண்டியிருக்கிறது. பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானிடையே பல பேச்சுவார்த்தைகளும் ரகசியமாக நடந்து கொண்டிருக்கிறது. பங்களாதேஷின் இடைக்கால அரசின் தலைமையிலான முகமது யூனஸ் அவர்களின் ஆதரவு குழுக்கள் பாகிஸ்தான் தீவிர செயல்பாடுகள் கொண்ட அமைப்புகளுடனும் குழுக்களுடனும் நபர்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்துவதோடு மட்டுமல்லாமல் பங்களாதேஷில் செயல்படும் தீவிர செயல்பாடும் இந்திய எதிர்ப்பு மனோநிலை கொண்ட அமைப்புகளுடனும் குழுக்களுடனும் பல பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இது இந்தியாவிற்கு தெரியாதென்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்தியாவின் திறன் என்பது வேறு. இந்த பங்களாதேஷ் இடைநிலை அரசு பாகிஸ்தானுடன் பல ஒப்பந்தங்கள் போடவும் தயாராகி கொண்டிருக்கிறது. 1971க்கு முன்னால் நடந்த சில தவறுகளை திருத்தவும் அப்போதைய சந்தர்ப்பங்களுக்கு தீர்வு காணவும் வாய்ப்புகள் அளிக்க வேண்டும் என்ற வகையில் இடைக்கால அரசின் அமைச்சர்கள் கருத்துக்கள் வேறு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதானது தற்போது பாகிஸ்தான் ஆதரவு குழுக்கள் தான் பங்களாதேஷில் ஆட்சியை நிர்வாகம் செய்கின்றன என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பாகிஸ்தானிடமிருந்து பிரிந்தது தவறு என்ற மனோநிலையும் அதற்கு திருத்துவதற்கு சில சந்தர்ப்பங்கள் வேண்டும் என்ற வகையிலும் அமைச்சர்கள் கருத்து தெரிவிப்பதாகவும் சொல்கிறார்கள். உண்மையில் பங்களாதேஷை இவர்களெல்லாம் ஒரு ஆடுகளம் அல்லது ஆயுதமாக பயன்படுத்த பார்க்கிறார்கள். இதை பயன்படுத்த பாகிஸ்தான், சீனா அல்லது அமெரிக்காவும் சேர்ந்து திட்டம் இடுகிறதா அல்லது திட்டம் செயல்பாட்டில் நடத்துகிறதா என்ற சந்தேகங்களும் கேள்விகளும் எழுந்த வண்ணம் தான் இருக்கின்றன. முன்னணியில் வெளிப்படையாக நிற்பது பாகிஸ்தானும் அதன் ஆதரவாளர்களும் தான் என்பது தானே தவிர பின்னணியில் இன்னும் பல நாடுகள் இருக்கக்கூடும் என்றும் நினைக்கிறார்கள். பங்களாதேஷின் மிகப்பெரிய எல்லை பங்கிடும் நாடும் அதிக எல்லை பங்கிடும் நாடும் இந்தியாதான், சுமார் 4000 கிலோமீட்டருக்கு மேல். ஆதலால் இந்தியாவுடன் பங்களாதேஷை மோத விடுவது என்பது அனைவருக்கும் எளிது. இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய தலைவலியாக மாறும். அதாவது மிகப்பெரிய உடம்பில் சிறு புண் இருப்பது போன்ற ஒரு நிலைமையை இது உருவாக்கும். இதை செய்ய பாகிஸ்தானோ பின்னணியில் உள்ள மற்ற ஏதோ வல்லரசு சார்ந்த நாடுகளும் முயற்சிக்க கூடும் என்றும் பயப்படுகிறார்கள். ரஷ்யாவை மட்டுப்படுத்த, வளர்ச்சியை குறைக்க, அதை பின்னடைவு ஏற்படுத்த பொருளாதார தடை போன்ற தடைகளை கொண்டு வந்து அவற்றை ஒரு சிறு வட்டத்திற்குள்ளே நீண்ட காலம் அடைத்து வைப்பதற்கு திட்டம் தீட்டி ரஷ்யா உக்ரைன் போரை உருவாக்கியது போல பங்களாதேஷையும் இந்தியாவையும் உரச விட்டு இந்தியாவில் ஒரு பதட்டத்தையும் ஸ்திரத்தன்மையற்ற நிலையையும் உருவாக்க போர் என்று துவங்க வேண்டிய ஒரு கட்டாய சூழலை இந்தியாவிற்கு உருவாக்கி இந்தியா வலுக்கட்டாயமாக ஒரு பெரிய நாடு சிறிய நாட்டை தாக்கியது போன்ற ஒரு பிம்பத்தை உலக அளவில் உருவாக்கி இந்தியாவின் ஆட்சியாளர்களை போர்க்குற்றவாளியாக்கி அறிவிக்கவும் திட்டமிடப்படுகிறதா? இந்தியாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்தி மட்டுப்படுத்தி ஒரு ஸ்திரத்தன்மையை அற்ற நிலையை உருவாக்க நினைக்கிறதா என்ற சந்தேகங்களும் கேள்விகளும் வலுத்து கொண்டுதான் இருக்கின்றன. அவர்கள் நடத்திவிட முடியுமா? இவர்களின் திட்டமெல்லாம் இங்கு வெகு சீக்கிரம் நிறைவேறி விடுமா? இவர்களின் சூழ்ச்சிக்கு நாம் பலியாகி விடுமா என்ற கேள்விகள் எல்லாம் இரண்டாவது பட்சம் என்றாலும் அவர்களின் ஆசையும் எதிர்பார்ப்பும் திட்டமிடலும் இப்படித்தான் போகிறதா என்ற கேள்வி எழுகிறது. அதோடு சேர்த்து பங்களாதேஷும் உக்ரைன் போல சூழ்ச்சிக்கு பலியாகி விடுமா என்ற கேள்விகள் எழத்தான் செய்கிறது, எழாமல் இல்லை. ஏனென்றால் நிகழ்வுகளும் ஒவ்வொரு நாளும் அப்படித்தான் நகர்ந்து போய் கொண்டிருக்கின்றன. பங்களாதேஷின் நில அமைப்புப்படி இந்தியாவிற்குள் உள்ள ஒரு மாநிலம் போன்றதுதான் பங்களாதேஷ். சுற்றி இருப்பது இந்தியாவின் பகுதிகள் தான்.
வங்காள விரிகுடாவை ஒட்டிய மியான்மரில் ஏற்கனவே பிரச்சனைகள் தலைவிரி தாடிக்கொண்டிருக்கின்றன. பிரிவினைவாதங்களும் அங்கு மிகப்பெரிய அளவில் ஈடுபடுகின்றன. ஒரு பக்கம் ரஷ்யா உக்ரைன் மோதல் நடக்கிறது, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல்கள் நடக்கிறது. அர்மேனியா அசர்பைசான் பிரச்சனை அது ஒருபுறம் நடக்கிறது. கொஞ்சம் உருப்படியாக முன்னேறுவார்கள் என்ற இடத்திலெல்லாம் பிரச்சனைகளை நீரூற்றி வளர்த்து அல்லது உருவாக்கிவிட்டு வேடிக்கை பார்க்கும் அனுபவங்கள் நிறைய உள்ளவர்கள் இதன் பின்னணியிலும் இருக்கக்கூடும் என்றும் சந்தேகிக்கிறது. இந்திய தலைநிமிர்ந்த இந்தியாவை அனைவரும் தீண்ட பயப்படுவதாலும், இந்தியாவின் வளர்ச்சியை கொஞ்சம் அனைவருக்கும் திகிலை ஊட்டுவதாலும் கொஞ்சம் அமைதியாக சென்று கொண்டிருக்கும் இந்தியாவை மற்ற சிறு குறு நாடுகளுக்கு இந்தியாவுடன் உரசுவதற்கோ அல்லது சூழ்ச்சி செய்வதற்கோ கொஞ்சம் பயந்தான். அதனால் கொஞ்சம் அமைதியாகவும் சென்று கொண்டிருக்கிறது. மட்டுமல்ல, இந்தியா எதிரிகளின் நகர்வை முளையிலேயே கிள்ளி எடுப்பதாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இந்தியாவின் வளர்ச்சி சீராக சென்று கொண்டிருப்பதை நோக்கி அனைவருக்கும் இன்று கொஞ்சம் திகில் ஏற்படத்தான் செய்கிறது. இந்தியா நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறது, இப்படியே விட்டுவிட்டால் சரியாகாது என்ற மனோநிலையும் சில நாடுகளுக்கு இருக்கத்தான் செய்கிறது. இங்கு ஒன்றை உருவாக்கினால், அதாவது ஒரு மோதலை உருவாக்கிவிட்டால் நெடுங்காலம் அவர்கள் மோதிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு காலத்தில் பாகிஸ்தானும் இந்தியாவும் உரசிக்கொண்டே இருந்தது போல இங்கு அதைவிட ஒரு பயங்கரமான ஒரு மோதலை உருவாக்கிவிட்டால், ரஷ்யா உக்ரைன் போல நீண்ட நாள் போர் ஒன்று நடந்து கொண்டிருந்தால் வளர்ச்சியும் மட்டுப்படும், பொருளாதாரமும் சீர்குலையும். அப்படியே இவர்களின் வளர்ச்சியை நாம் ஒன்றும் செய்யாமலேயே நமது ஆயுத வியாபாரங்களும் நடக்கும். நமக்கு பிரச்சனை இல்லாமல் இது இந்தியா வளர்ச்சி என்ற பேச்சை விட்டுவிட்டு பாதுகாப்பு அல்லது தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கே போராடுவது ஒரு பெரும் பாடாக இருக்கும் என்ற ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். அதைத் தொடர்ந்து வளர்ச்சியாவது மலர்ச்சியாவது அடித்துக்கொண்டே கிடப்பார்கள் என்ற பெரியண்ணன் சூழ்ச்சி செய்வாரா, செய்கிறாரா, இல்லை இதன் பின்னணியில் பெரியண்ணன் வேறு சில நாடுகளை பயன்படுத்துகிறாரா என்ற கேள்விகளும் சந்தேகங்களும் இல்லாமல் இல்லை. இப்போதைய பாகிஸ்தான் அரசும் இராணுவமும் அமெரிக்காவுடனும் நெருக்கம் காட்டுகிறது, அதே நேரத்தில் சீனாவுடனும் நெருக்கம் காட்டுகிறது. சீனாவுக்கும் இந்தியாவை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதாவது இந்தியாவின் தலையீடும் போட்டியும் இல்லாத பங்களாதேஷ் வேண்டும். அதற்கு இரு நாடுகளும் அடித்து பிரிய வேண்டும். அதோடு இந்தியாவில் தங்களுக்கு ஆதரவான தங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு ஆட்சியும் அமைய வேண்டும். இது சீனாவின் எதிர்பார்ப்பு. மட்டுமல்ல, உலகளாவிய சிறு குறு நாடுகளில் வியாபார ரீதியாக எப்போதுமே இந்தியா தற்போது போட்டியாக வருவதால் இந்தியாவின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டியதும் மட்டுப்படுத்த வேண்டியதும் மிக அவசியம் என்று நினைக்கிறது சீனா. அதே நேரம் அமெரிக்காவுக்கு பங்களாதேஷில் தங்களுக்கு ஒரு தாவளம் வேண்டும் என கனவு காண்கிறது. அதோடு தங்களின் ஆணைக்கு கட்டுப்படும் ஆட்சி இந்தியாவில் அமைய வேண்டும். மட்டுமல்ல, ஒருபோதும் தங்கள் பேச்சுக்களை மீறுகின்ற அல்லது தங்களின் கணக்குகளுக்கு அதிகமாக வளர்கின்ற ஒரு நாடாக இந்தியா இருக்கக்கூடாது. அதற்கு தங்களின் பேச்சை விரும்புகின்ற தங்களுக்கு தேவையான ஒரு ஆட்சிதான் அங்கு அமைய வேண்டும் என்றும் அமெரிக்கா விரும்புகிறது. ஒருபோதும் இந்தியா வளர ஆரம்பித்தால் மிகப்பெரிய சக்தியாகிவிடும் என்ற பயம் அனைத்து நாடுகளிடமும் இருக்கிறது. மட்டுமல்ல, பரந்த இந்தியா, இந்தியாவில் உள்ள சந்தையின் சாத்தியக்கூறுகள், அவற்றை பயன்படுத்தி தங்கள் வியாபார ரீதியாக லாபம் ஈட்டவும் தங்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு இந்தியாவை பயன்படுத்திக் கொள்ளவும் ஒவ்வொரு நாடும் விரும்புகின்றன, திட்டம் போடுகின்றன. இதுதான் இவர்களை கட்டுப்பாடின்றி இந்தியாவில் செயல்படுவதற்கு ஒரு திறனற்ற ஆட்சி வேண்டும் என்று விரும்புகிறது. இந்தியாவை ஒரு களமாடி லாபம் பார்க்க விரும்பும் ஆசைகள் தான் இன்று இந்தியாவையும் குறிவைப்பதற்கு காரணமாக அமைகிறது. மட்டுமல்ல, இன்றைய இந்தியா துறைமுகங்கள், விமான நிலையங்கள் என மற்ற நாடுகளிலும் கட்டுப்பாட்டில் எடுத்து நிர்வகிப்பதும், மற்ற வியாபார ரீதியாக அணுகும் நாடுகளுக்கு போட்டியாக இந்தியா வருவதும், இந்திய நிறுவனங்கள் செயல்படுவதும் மிக தலைவலியாக இவர்கள் கருதுகிறார்கள். எனவே இந்தியாவை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இவர்கள் மறைமுகமாக முயல்கிறார்கள். நாட்டின் வளர்ச்சியும் அவர்களின் ஒவ்வொரு வகையில் பாதிக்கிறது ஒவ்வொரு நாட்டையும். ஆக இந்தியாவின் ஆட்சியாளர்கள் மீதும் கடுப்பு ஏறுகிறது. இந்த காரணங்கள் எல்லாம் தான் இது போன்ற சூழ்ச்சிகளுக்கு வித்திடுகிறது என்று சொல்கிறார்கள் வல்லுநர்கள். இதை புரிந்து கொண்டுதான் நமது இராணுவ அமைச்சர் பேசியதோடு மட்டுமல்லாமல் நமது நாடு முன்னெச்சரிக்கையாக அனைவருக்குமான ஒரு எச்சரிக்கையாக மிசைல் சோதனை நடத்தியிருக்கிறது என்று நம்பலாம். இந்தியாவின் சிலிகிரி கோட்டை பற்றி பல பொழுதும் பல சர்ச்சையான கருத்துக்களை சொல்வதுண்டு. இந்தியாவுக்கு அதன் நார்த் ஈஸ்ட் பாதுகாப்பானது அல்ல, நாங்கள் நினைத்தால் அப்படி செய்வோம் இப்படி செய்வோம், சில பகுதியே இந்தியா மறந்துவிட வேண்டியது வரும், இந்தியாவால் சமாளிக்க முடியாத நிலை உருவாகிவிடும் என்ற வகையில் அடிக்கடி வாய்ப்போர் நடத்துவதுண்டு. இதுவும் வெறும் பேச்சாக நினைக்காமல் தற்போதைய செயல்பாடுகள் சிந்திக்க வைக்கின்றன. இந்த வாய்ப்போருக்கு எப்போதுமே செயலளவில் ஒரு எச்சரிக்கை விடக்கூட இந்தியா இந்த ஏவுகணை சோதனையை நடத்தியிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். வேறொன்று, தற்போதைய பங்களாதேஷின் இடைக்கால அரசு ஷேக் ஹசீனாவை திருப்பி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும், இந்தியா மறுக்கும் பட்சத்தில் நேரடி எதிர்ப்பு காட்டவும் வாய்ப்பு இருக்கிறது என்ற கணக்கு கூட்டல்களும் இந்தியாவிற்கு இருக்கிறது. தற்போதைய பங்களாதேஷின் தலைமை பேட்டிகளில் மறைமுகமாக வெறுப்பை கக்குவது புரிகிறது. பங்களாதேஷில் தற்போது நடக்கும் பல நகர்வுகளும் இந்தியாவிற்கு சாதகமானதல்ல. இந்தியாவிற்கு எதிரான ரகசிய நகர்வுகளை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். மட்டுமல்ல, கூட்டாக சேர்ந்து செயல்படுவதற்கும் மறைமுகமாக பல விஷயங்களை இவர்கள் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் இந்தியா அறியாமல் இல்லை. இவர்களின் ஒவ்வொரு அசைவையும், அதாவது கருவிழி அசைவுகளையும் இந்தியா அறியும். இந்தியாவின் உளவு அமைப்புகளும் புலனாய்வு அமைப்புகளும் பாகிஸ்தானிலும் பங்களாதேஷிலும் விரவி பரவி கிடக்கின்றன. அதோடு பங்களாதேஷின் மீது எப்போதும் ஒரு சந்தேகம் இருப்பது, அது உணர்வை தூண்டிவிட்டால் கொஞ்சம் கூட சிந்திக்காமல் மோதுவது மலையோடு என்ற உணர்வு கூட இல்லாமல் மோதி சிதைந்துவிட்டு பின்னர் ஒப்பாரி வைப்பதற்கும் அனுதாபம் தேடுவதற்கும் ஆன வாய்ப்புகள் இருப்பது என்பதும், இது பின்னால் இருந்து இயக்குகின்ற மற்ற நாடுகளின் எண்ணம் நிறைவேறும் என்பதும், இந்தியாவை குற்றவாளியாக்கி ஒரு சிறு நாட்டை தாக்கியதோ அல்லது சிறு நாட்டை பிரச்சனைக்குள் ஆக்கியது என்ற ஒரு குற்றவாளி கூண்டில் இந்தியாவையும் ஆட்சியாளர்களை நிறுத்துவதற்கு வாய்ப்பு அளிக்க பங்களாதேஷால் சாத்தியப்படும் என்பதாலும், இது நடக்காமல் இருப்பதற்கும் இந்தியா மிக எச்சரிக்கையுடன் செயல்படுகிறது. எனவே அவற்றிற்கு முன்னெச்சரிக்கையாக இதை செய்து காட்டியிருக்கலாம், இந்த சோதனை நடத்தியிருக்கலாம் என்றும் அனுமானிக்கப்படுகிறது. ஆனால் இதற்காகத்தான் என்ற ஆதாரபூர்வமான தகவல்கள் இல்லை. இந்தியா எந்த வகையிலும் அதிகாரபூர்வமான தகவல்களை வெளியிடவும் இல்லை. அதே சமயம் காரணம்தான் அதுவோ இதுவோ என்ற சந்தேகங்களை தவிர யாருக்கான எச்சரிக்கை இது என்பதில் எந்த நாட்டிற்கும் யாருக்கும் சந்தேகமே இல்லை. இது ஒரு எச்சரிக்கை விடுத்திருப்பது இந்த மூவருக்கும் என்றாலும் பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்குத்தான் நேரடி எச்சரிக்கை இந்தியா விடுத்ததாக கருதப்படுகிறது. பலதரப்பட்ட ஏவுகணைகள் இருந்தும் அக்னி போர் சரியான சர்க்கிளை உடையது என்பதாலும், இந்த நாடுகளுக்கு அது ஒரு சவால் என்பதாலும், அந்த சர்க்கிளுக்குள் இவர்கள் வருவார்கள் என்பதாலும், சீனாவின் முக்கிய மாநகரங்களும் இதற்குள் இந்த வட்டத்திற்குள் வருவார்கள் என்பதாலும் அனைவருக்குமான ஒரு எச்சரிக்கையை மணி அடித்திருக்கிறது இந்தியா. இந்தியாவுக்கு இதெல்லாம் இருக்கிறது, நாங்கள் தீபாவளி பட்டாசுக்காக வைத்திருப்பது அல்ல என்பதை இந்தியா செயல்பாட்டில் காட்டியிருக்கிறது. புரிந்தால் சரி.